சமயத்தின் மும்மூர்த்திகளில் ஒருவராகவும் சைவ சமயத்தின் முழுமுதற் கடவுளாகவும் விளங்கும் சிவபெருமான் பிறப்பும் இறப்புமற்ற ஒரு பரம்பொருள். அதனாலேயே அவரை நாம் பரமசிவன் என்றும் போற்றுகின்றோம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் அந்த ஈசன் ஏன் மயான பூமியாகிய சுடுகாட்டில் வாசம் செய்கிறார் என்று நீங்கள் எப்போதாவது சிந்தித்ததுண்டா? வாருங்கள் நண்பர்களே, அதற்கான ஆழமான காரணத்தை இன்று விரிவாக காண்போம். ஒரு சமயம் அன்னை பார்வதி தேவி சிவபெருமானிடம் ஒரு கேள்வியை முன்வைத்தார். சுவாமி, நீங்கள் சகல லோகங்களுக்கும் அதிபதி. கைலாயம் போன்ற மங்களகரமான எண்ணற்ற இடங்கள் இருக்க நீங்கள் ஏன் அமங்கலமாக கருதப்படும் இந்த சுடுகாட்டில் இவ்வளவு விரும்பித் தங்குகிறீர்கள்? இதன் தெய்வீக ரகசியம் என்ன என்று பணிவுடன் வினவினார். அன்னையின் கேள்வியை கேட்டு மென்மையாக புன்னகைத்த சிவபெருமான் ஆழ்ந்த கருணையுடன் பதிலளிக்கத் தொடங்கினார். தேவி, உன் கேள்வி மிக ஆழமானது. இந்த ருத்ரபூமியில் நான் தங்குவதன் பின்னே ஒரு பெரும் தத்துவம் அடங்கியிருக்கிறது. கவனமாக கேள் என்றார். பார்வதி, மனிதர்கள் தங்கள் வாழ்நாளில் என்ன செய்கிறார்கள் என்பதை கவனி. நான், எனது என்ற அகந்தையில் மூழ்கி அலைகிறார்கள். செல்வம், புகழ், அதிகாரம் என நிலையற்ற மாயையின் பின்னே ஓடுகிறார்கள். கடவுளிடம் வரும்போது கூட பெரும்பாலும் இந்த உலகியல் இன்பங்களை வேண்டியே நிற்கிறார்கள். எனக்கு இதை கொடு, அதை கொடு என்று வேண்டுவதிலேயே அவர்கள் கவனம் சிதறுகிறது. உண்மையான ஞானத்தையோ பிறவா நிலையான முக்தியையோ தேடுவது மிக அரிதாகவே இருக்கிறது. இப்படி வாழ்நாள் முழுவதும் அவர்கள் சேர்த்து வைத்த செல்வமும் சுற்றியிருந்த உறவுகளும் தேடி பிடித்த புகழும் அவர்கள் உடலை விட்டு உயிர் பிரியும் போது அவர்களுடன் வருவதில்லை. எல்லாம் இங்கேயே இந்த மண்ணுலகிலேயே தங்கிவிடுகிறது. உயிரற்ற உடல் மட்டுமே இந்த சுடுகாட்டிற்கு பயணிக்கிறது. நண்பர்களே, இதுதான் மனிதன் இறுதியாக வந்து சேரும் இடம். இங்கு பதவி, பணம், அழகு, குலம், கோத்திரம் என எதுவுமே செல்லுபடியாகாது. எல்லாம் இங்கு வெறும் சாம்பலாகி போகும் இடம் இது. மனிதன் இறந்த பிறகு அவனைச் சுற்றியிருந்தவர்கள், அவனுடைய உறவினர்கள் சில காலம் துயரத்தில் வருந்துவார்கள், கவலைப்படுவார்கள். ஆனால் காலம் எனும் நதி ஓடிக்கொண்டே இருக்கும். மெல்ல மெல்ல அந்த துயரம் குறைந்து அவர்களின் கவனம் மாறிவிடும். மெல்ல மெல்ல இறந்தவர் விட்டு சென்ற சொத்துக்களையும் உடைமைகளையும் பற்றிய பேச்சுகள் எழக்கூடும். வாழ்நாள் முழுவதும் யாருக்காக ஓடி ஓடி உழைத்தானோ அவர்களே அவனை மெல்ல மறந்து மீண்டும் தங்கள் உலக வாழ்க்கையில் மூழ்கிவிடுவார்கள். அந்த நிலையில் உடலை விட்டு பிரிந்த அந்த ஆன்மாவின் நிலை என்ன தெரியுமா தேவி? அது பெரும் குழப்பத்திலும் பரிதவிப்பிலும் இருக்கும். ஐயோ, வாழ்நாள் முழுவதும் வெறும் கானல் நீரை போன்ற உலகப் பொருட்களுக்காக அலைந்து திரிந்து இந்த விலை மதிப்பில்லா வாழ்க்கையை வீணடித்து விட்டோமே, நிலையான இறைவனை அடைய பிறவி பெருங்கடலை நீந்த தேவையான புண்ணிய செயல்களை செய்யாமல் விட்டுவிட்டோமே என்று கலங்கி தனிமையில் வேதனைப்படும். அந்த நேரத்தில் அந்த ஆன்மா தன்னை முற்றிலும் ஆதரவற்று தனித்து விடப்பட்டதாக உணரும். நண்பர்களே, அப்படிப்பட்ட கையறு நிலையில் அந்த ஆன்மாவை நான் ஒருபோதும் தனியாக விடுவதில்லை. இந்த மயான பூமியிலே வேறு எந்த உறவும் துணையாக வராத அந்த இறுதி வேளையில் நான் அந்த ஆன்மாவிற்கு பேரருள் துணையாக இருக்கிறேன். நான் அந்த ஆன்மாவை அணுகி, மகனே மகளே கலங்காதே, நீ ஒருபோதும் தனி இல்லை. இதோ உன் தந்தை நான் இருக்கிறேன். உன் கடந்த கால தவறுகளுக்காக வருந்தாதே. எல்லாம் என் திருவிளையாடலே. இப்போது நீ உண்மையை உணர்ந்து விட்டாய். வா, உனக்கு அடுத்த நிலைக்கான வழியை நான் காட்டுகிறேன் என்று கூறி அதற்கு ஆறுதல் அளிக்கிறேன். அந்த ஆன்மாவிற்கு அதன் அடுத்த கட்ட பயணத்திற்கான ஒளியை காட்டவும் இறுதியில் அதற்கு நிரந்தரமான முக்தியை அருளவும் தான் நான் இந்த ருத்ரபூமியில் சுடுகாட்டில் நித்தமும் வாசம் செய்கிறேன். சிவபெருமான் தொடர்ந்தார், பார்வதி, இந்த அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் நானே ஆதி தந்தையாக இருக்கிறேன். எப்படி ஒரு தந்தை அடிபட்டு வலியால் துடிக்கும் தன் குழந்தையை ஓடி வந்து அணைத்து ஆறுதல் கூறி தேற்றுவானோ, அதுபோல வாழ்க்கை பயணத்தில் அடிபட்டு உலக மாயையால் காயப்பட்டு இறுதியில் தனித்து நின்று தவிக்கும் என் குழந்தைகளான ஆன்மாக்களை அரவணைத்து அவர்களை என்னை வந்தடையச் செய்வது என் தலையாய கடமையல்லவா? அதனால்தான் தேவி, நான் இந்த ருத்ர பூமியிலேயே தங்கி இங்கு வரும் எண்ணற்ற ஆன்மாக்களின் துயர் துடைத்து அவர்களுக்கு வழிகாட்டியாக, தந்தையாக, குருவாக இருந்து அவர்களை என் திருவடிகளில் சேர்த்துக் கொள்கிறேன் என்று கூறி முடித்தார் சிவபெருமான். என்ன நண்பர்களே, இப்போது புரிகிறதா பரமசிவன் ஏன் சுடுகாட்டில் வாசம் செய்கிறார் என்ற ஆழ்ந்த தத்துவம்? இது அவருடைய எல்லையற்ற கருணையையும் ஜீவராசிகள் மீதான அவருடைய நிபந்தனையற்ற அன்பையும் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. அவர் அழிக்கும் கடவுள் மட்டுமல்ல, அந்த அழிவின் மூலமே புதிய தொடக்கத்திற்கும் ஆன்மாவின் நிரந்தர விடுதலைக்கும் வழிகாட்டும் ஆதி பரம்பொருள் அவர். இந்த உன்னத தத்துவத்தை நம் மனதில் நிறுத்தி நாமும் வாழும் காலத்திலேயே மாயையை விடுத்து உண்மையான ஞான ஒளியை பெற முயற்சிப்போமாக. மீண்டும் அடுத்த kaalathin kannadi நிகழ்ச்சியில் ஒரு புதிய சிந்தனையுடன் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.